ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இன்னைக்கு திட்டமிட்டிருக்கோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு குறித்த ஒரு முக்கியமான போராட்ட அறைகூவலோடு சேர்ந்தது அப்படின்றத இந்த நேரத்தில் சொல்லிக்கிற விரும்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏராளமான வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு புறம் வந்து ரெண்டு மூணு துறைகள் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பில் முக்கியமான அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கிற நகராட்சி நிர்வாகம், அதே போல் கூட்டுறவு வங்கித்துறை, அதே போல் ஊரக உள்ளாட்சிக்கு உட்பட்ட கிராம ஊராட்சி செயலாளர்களுடைய பணியிடங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளை தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கு. அந்த சம்மந்தப்பட்ட இந்த துறைகளுக்கெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நேரடியாக தே தேர்வு நடத்தாமல் நேரடி நியமனம் நியமனம் என்ற முறையில் அந்த அந்த துறைகளின் மூலமாக நேரடி நியமனம் நடந்திருக்கு. சில துறைகளுக்கு அவங்களுக்கே துறை ரீதியான தேர்வுகளை நடத்தியிருக்காங்க. நேர்முக தேர்வு அப்படின்ற தன்மையில் தேர்வுகளை முடித்திருக்கிறார்கள். அதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேசு பொருள் கடந்த மாதத்தில் உருவாகி தமிழக இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் என்பது உருவாயிருக்கு. இதே நேரத்தில் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டியது அவசியம் என்னென்னா, தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, திமுக ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து ஆண்டுக்கு ஒரு பத்து லட்சம் பேருக்கான ஒரு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசு காலி பணியிடங்களையும் நிரப்புவோம் என்ற அறிவிப்பை திமுக அரசாங்க திமுக வெளியிட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஏராளமான தே தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடந்து முடிந்திருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக கூட தமிழ்நாட்டில் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு வந்திருக்கு. ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு பணியிடங்களுக்கு தான் அந்த தேர்வு என்பது நடத்தப்பட்டது. ஆனால் அந்த தேர்வில் தேர்வுக்காக விண்ணப்பித்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதிமூணு லட்சம் பேர். நாலாயிரத்தி ஐநூறு பணியிடங்களுக்கு பதிமூணு லட்சம் பேர் விண்ணப்பிக்கிற நிலைமை இருக்கிறது. விண்ணப்பித்து ஏறக்குறைய தேர்வு எழுதின இளைஞர்களுடைய எண்ணிக்கை பதினோரு லட்சம் என்ற கணக்கில் உள்ளது. இன்னைக்கு ஏராளமான அரசு தேர்வுகள் இந்த எண்ணிக்கையில் தான் நடத்தப்படுது. ஆயிரக்கணக்கான இடங்களுக்கு நடத்தப்படுகிற தேர்வுகளுக்கு அதைவிட நூறு மடங்கு அதிகமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் விண்ணப்பிக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் தொடர்கதையாயிருக்கு. ஒட்டுமொத்தமாகவே தமிழக அரசாங்கம் நடத்துகிற தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றிய அரசினுடைய தேர்வுகளாக இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் வேலைவாய்ப்புக்காக அதில் விண்ணப்பிக்கிற நிலைமை இருக்கிறது. ஒரு பெரும்பகுதியான இளைஞர்களுக்கு அதில் வேலை கிடைப்பதில்லை. ஆனால் ஒரு பெரிய அரசு வேலைக்கான போட்டி தமிழகத்தில் இருக்குது. இந்த போட்டியை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. வணிகமயமாக இந்த வேலைவாய்ப்பு சந்தை வந்து இந்த காலத்தில் உருவாயிருக்கு. எப்படி நீட் தேர்வு தமிழ்நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட போது நீட்டுக்கான கோச்சிங் சென்டர் இன்னைக்கு ஒரு பெரிய பிஸ்னஸாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கோ, அப்படி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி வேலைகளுக்கோ இல்லை வந்து ஒன்றிய அரசினுடைய வேலைகளுக்கோ தயாராகிற போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகிற போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் என்கிற ஒரு பெரிய வணிக மையம் தமிழ்நாட்டில் உருவாகிருக்கு அப்படின்றத ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையும் சரி, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் குறைந்தபட்சம் நூற்றுக்கணக்கில் பயிற்சி மையங்கள் இருக்கிற நிலைமை இருக்குது. எல்லா பயிற்சி மையங்கள்லையும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பயிற்சி மையங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுவான இடங்களில், பூ பூங்காக்களில், அதே போல் அரசு அலுவலகங்களில், இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து வேலை தேடி வேலைவாய்ப்பு கனவை நினைவாக்குவதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உட்கார்ந்து காலையிலேருந்து இரவு வரை படிக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு. அதுவே இன்றைக்கி ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துவிட்டு வந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து நிரப்புகிற எண்ணிக்கையை வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்புகிற எண்ணிக்கை வந்து ரொம்ப சொற்பமாக இருக்குது. இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை தான் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் பத்தாயிரத்துக்கு அதிகமான போஸ்டிங்கை கால்ஃபர் பண்ணாங்க. அது இந்த ஐந்து வருடத்தில் ஒரு முறை மட்டும்தான் நிகழ்ந்தது. அதற்கு இடைவெளியில் எந்த முறையும் பத்தாயிரத்துக்கு அதிகமான காலி பணியிடங்களை அறிவிப்ப காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கான அறிவிப்புகள் அரசாங்கத்தின் சார்பிலிருந்து வரலை. ஒரு பெரிய குளறுபடிகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி ஒரு பெரிய எண்ணிக்கையில் எண்ணிக்கையை நிரப்பாமல் இருக்காங்க. தமிழக சட்டமன்றத்தில் கூட தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டு வந்து அறிவிச்சாங்க, ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு ஒரு எழுபத்தையாயிரம் பணியிடங்களையாவது நாங்கள் நிரப்புவோம்ன்றதை நூற்றி பத்து விதியின் கீழே தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்சாங்க. ஆனால் அந்த எண்ணிக்கையிலாவது நிரப்பப்படுதான்னு கேட்டால் இல்லை. இப்போ வரையும் நீங்கள் ஓராண்டில் நீங்கள் எடுத்து கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு இருபதாயிரம் பணியிடங்களுக்கு உள்ளாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் நிரப்புகிற நிலைமை என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி ஒரு பெரிய கனவு வந்து இளைஞர்கள் மத்தியில் பெரிய கேள்வி இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வரும்போதும் சரி, குறிப்பாக நீங்கள் வந்து குரூப் குரூப் ஃபோருக்கோ அல்லது குரூப் டூக்கோ கால்ஃபர் நடக்கும்போது ஒரு பெரிய அளவிலான தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் சோசியல் மீடியாவில் இது ஒரு பெரிய ட்ரெண்டிங்காகவே நடத்துகிறாங்க. வேலைவாய்ப்பில் இருக்கிற காலி பணியிடங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப வந்து அரசு அந்த இதை எக்ஸாம் அறிவிக்கணும், இருக்கிற எண்ணிக்கையை விட குறைவான எண்ணிக்கை அரசு அறிவிக்குதுன்றது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நீங்கள் உதாரணமாக எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிக்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறையில் டிஆர்பி எக்ஸாம் வச்சு அதே போல் டெட்டு முடித்த ஆசிரியர்களுக்கு பணியிடங்களை நிரப்போம்னு சொல்லி அரசு சொல்லுச்சு. ஆனால் இதுவரை ஏறக்குறைய ஒரு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது. இன்றைக்கு அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை, வருவாய்த்துறையில் ஏறக்குறைய வந்து பதினோராயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி துறையில் ஏறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் இருக்குது. கூட்டுறவுத்துறையில் நாலாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. இப்படி எல்லா துறை வாரியாகவும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையும் இருக்கிறது என்று சொன்னால் அந்த துறையில் இருக்கிற நூறு சதவீத பணியிடங்களில் முப்பது சதவீதமான பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அரசினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இப்போ நாங்கள் DYFI என்ன கேள்வி கேட்க விரும்புகிறோம்னா, முப்பது சதவீதமான பணியிடங்கள் இன்னைக்கு அரசு நிர்வாகத்தில் காலியாக இருக்குது அப்படின்றத நாங்கள் மட்டும் சொல்றதில்ல, அரசின் புள்ளி விவரங்கள் சொல்வதை நாங்களும் சொல்கிறோம். அதே போல் பல அமைப்புகள் சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து வேலைகளுக்காக போராடுகிற, வேலை குறித்த பல்வேறு விஷயங்களுக்காக போராடுகிற ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள்லாம் அது சொல்கிறாங்க. பல அரசியல் கட்சிகள் அதை வந்து அறிக்கைகளாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு அரசு நிர்வாகத்தில் முப்பது சதவீதமான காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொன்னால் அந்த நேர அரசு நிர்வாகம் எப்படி ஒரு நேர்மையான சரியான நிர்வாகமாக நடக்கும் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஒரு அரசு நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு நூறு சதவீதமான பணியிடங்களை உறுதிப்படுத்த வேண்டியது இந்த காலகட்டத்தினுடைய அவசியம் ஒன்று. இது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பணியிடங்கள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட துறையோ அல்லது குறிப்பிட்ட மாநகராட்சியோ குறிப்பிட்ட பணியிடங்கள் அந்த அந்த துறை எப்போது உருவாக்கப்பட்டதோ அந்த ஆண்டில் எத்தனை எண்ணிக்கையில் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டதோ அந்த ஆண்டில் உருவாக்கப்பட்ட பணியிடங்களுடைய எண்ணிக்கை தான். அதுக்கு பிறகு உருவாகியிருக்கிற மக்கள் தொகைக்கேற்ப அந்த பணியிடங்கள் வந்து அதிகரிக்கப்படவும் இல்லை. அப்போ இப்படியான நிலைமை, ஒரு பணியிடங்களை அதிகரிக்காத நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கிற பணியிடங்களையாவது பூர்த்தி செய்கிற நிலைமை என்பதும் தமிழ்நாட்டில் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் வந்து ஊடகங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம். அதை தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கவனத்திற்கும் கொண்டு வர விரும்புகிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசாங்கம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நேரடியாக தேர்வு நடத்தி நிரப்பக்கூடிய பணியிடங்கள் மட்டும் ஆறு லட்சம் பணியிடங்கள் தமிழ்நாட்டில் காலி பணியிடங்களாக இருக்குது. ஒரு அரசாங்கம் இன்னைக்கு திமுக அரசாங்கம் வந்திருக்கு, பல்வேறு விஷயங்களை தமிழ்நாட்டில் முற்போக்காக பல விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் முற்போக்காக செய்யக்கூடிய திமுக அரசாங்கம் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது வேலைவாய்ப்பு சார்ந்த பிரச்சனைகளில் மட்டும் BJP என்ன கொள்கைகளை பின்பற்றுதோ அல்லது நவதாராளமய கொள்கை பொருளாதார கொள்கைகளை என்ன சொல்லுதோ அதனுடைய தாக்கத்தை நான் தாங்களும் பின்பற்றுவது என்கிற நிலைமை தொடர்ந்தால் அது வந்து சரியான அணுகு அணுகுமுறையாக இருக்குமா என்கிற கேள்வியை நாங்கள் எல்லோரும் எழுப்ப விரும்புகிறோம். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நன்மை பயக்கிற விதத்தில் பல விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் திராவிட மாடல் என்று சொல்லி ஒரு தனியான ஒரு தத்துவத்தை நிறுவ விரும்புகிற திரா திமுக அரசாங்கம் இன்றைக்கு வாலிபர் சங்கம் சொல்லுகிறது, குறைந்தபட்சம் இருக்கிற காலி பணி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை அரசாங்கம் நிறைவேற்றணும். வருகிற மே மாதம் சட்டமன்ற தேர்தல் முடிந்து புதிய அரசாங்கம் பொறுப்புக்கு வரப்போகுது. ஏறக்குறைய மார்ச் மாதத்திற்கு பிறகு எந்த அறிவிப்புகளும் தமிழ்நாட்டில் அறிவிக்க முடியாது. அப்போ குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு அரசாங்கம் இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கு நன்மை பயக்கிற விதத்தில் ஒரு ஒரு லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புகிற வகையில் ஒரு அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி மூலமாக செய்து அந்த தேர்வுகளை வருகிற பிப்ரவரி மாதத்திற்குள் நடத்தி முடிப்பதற்கான ஏற்பாடுகளை போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ என்பது ரொம்ப குறைவாகிக்கிட்டு இருக்கு. உல இந்திய அளவில் வேலைவாய்ப்பின்மை எவ்வளவு தூரத்துக்கு அதிகரிக்குதோ அதை விட மோசமான நிலைமையில் தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பின்மை இருக்குது. இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற இளைஞர்களுடைய பெரும்பான்மையான வேலைவாய்ப்பு என்பது தனியார் சுயநிதி அதே போல நுண்ணிதி நிறுவனங்களுடைய கடனை வசூலிக்கிற நபர்களாக முகவர்களாக மட்டுமே இளைஞர்களுடைய வாழ்க்கை மாறி போயிருக்கு. அப்போ இப்படி இப்படிப்பட்ட இளைஞர்களுடைய வாழ்நிலையை மாற்றுவதற்கு ஒரு பெரிய அறிவிப்பை தமிழக இளைஞர்கள் திமுக அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொட்ட கடமைப்படுகிறோம். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் பெருகி இருக்க பெருகி வரக்கூடிய குற்றங்கள் இன்னைக்கு திரும்புகிற திசையங்கள் திசை எல்லா இடத்துலையும் கொலை கொள்ளை சம்பவங்கள் ஏராளமாக நிகழுது. அந்த கொலை கொள்ளை சம்பவங்களில் கைது செய்யப்படுகிற நபர்களுடைய சராசரி வயதை பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த குற்றவாளிகளுடைய பேக்ரவுண்டை நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கைது செய்யப்படுகிற குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை அல்லது குற்றவாளிகளாக மாற்றப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை வயது என்பது முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நூறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் என்றால் ஏறக்குறைய நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அறுபது சதவீதத்துக்கு மேலே முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரும்பகுதியான இளைஞர் படை எண்ணிக்கை என்பது வேலையின்மை உள்ளிட்ட காரணங்களால் ஒரு மிகப்பெரிய சமூக சீர்கேடுகளுக்குள்ள போய் சிக்கிக்கொள்கிற அவலம் இன்னைக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி வேலையின்மை காரணங்களால் தான் தமிழ்நாட்டில் போதை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் பெருகி வருகிறதுன்றதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். எனவே DYFIயின் சார்பில் நாங்கள் என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள்லையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற இளைஞர்களை அணி திரட்டி வேலை கேட்டு ஒரு காத்திருப்பு இயக்கத்தை ஒரு நாள் முழுக்க ஒரு அடையாள போராட்டமாக நடத்துவது என்கிற முடிவோடு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களும் சரி, இளைஞர் அமைப்புகளும் சரி, தமிழ்நாட்டினுடைய மக்களும் இளைஞர்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தரணும். குறிப்பாக ஊடகங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான விஷயங்கள் பேசு பொருளாகுது. ஊடகங்களால் ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த நேரத்தில் நிகழ்ந்திருக்கு. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் ஊடக நண்பர்கள் வேலைவாய்ப்பு குறித்த விஷயங்களை, டிஎன்பிஎஸ்சி நிரப்புவது குறித்த விஷயங்களையும் எல்லா தலைவர்கள்ட்டையும் கேட்டு டி இந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையை மைய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் எழுப்ப வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பத்திரிகையாளர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும், பழைய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, பெருமை பேசக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, புதிதாக துவங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒரு திட்டவட்டமான ஏற்பாட்டை இந்த தேர்தலை வருகிற தேர்தலை ஒட்டி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற விதமாக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடும் நாங்கள் இந்த போராட்ட களத்தை சந்திக்க இருக்கிறோம் என்பதான். அதை அதை ஒட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு குறித்து அரசு பெரிய ஆவணங்களை வெளியிடுவதில்லை, அப்பப்போ புள்ளி விவரங்கள் வரதோடு சரி. இப்போது DYFI சார்பாக ஒரு முழு முயற்சி எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற வேலைவாய்ப்பு சம்பந்தமாக ஒரு பிரசுரத்தை தமிழக இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக ஒரு ஒரு கோடி இளைஞர்களை சந்திக்கிற ஒரு பிரச்சாரத்தை நாங்கள் இந்த ஒரு மாதம் முழுக்க நடத்த இருக்கிறோம். அதுக்கான ஒரு பிரசுர வெளியீட்டையும் இந்த நேரத்தில் நாங்கள் நடத்துகிறோம்ன்றது.